இந்த உலகமே வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்கு. சக்சஸ் கிடைக்கணும்னு சொல்லி இதையும் அதையும் ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து பண்றாங்க. ஆனா ஒரு விஷயத்த யாருமே உணர்றது கிடையாது. தோல்வியை தவிர்க்கிறது தான் முதல் வெற்றி. அதாவது எதையெல்லாம் செஞ்சா தோல்வி வருங்கிறத கண்டுபிடிச்சு அந்த ஒவ்வொன்னையும் சரி செஞ்சுக்கிறது தான் வெற்றிக்கான முதல் படி. இதை உணர்றதுக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தார். புதுசா காய்கறி கடை ஆரம்பிச்சாரு. மொத்த விலைக்கு, அதாவது ஹோல்சேல்ல நிறைய காய்கறிகளை விற்கிறது தான் அவரோட வேலை. அவரும் எல்லா காய்கறியையும் வாங்கிட்டு வருவாரு. ஆனா எதை வித்தா அதிக லாபம் கிடைக்குமோ அதை விற்கிறதுல தான் முதல் கவனத்தை செலுத்துவாரு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா பிரக்கலி, காலிஃபிளவர் இதுதான் அதிக விலைக்கு போகும்னு வச்சுக்கோங்க. அதை தான் அதிகமா விற்கிறதுல அவர் கவனம் செலுத்துவாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் உட்கார்ந்து கணக்கு பாக்குறாரு. என்னதான் லாபம் வரக்கூடிய பொருள்களை அவர் பார்த்து பார்த்து வித்தாலும் அவரோட கடை கணக்குல அது நஷ்டத்தை தான் காட்டுது. அவருக்கு அதோட காரணம் பிடிபடவே இல்லை. யோசிச்சு யோசிச்சு பார்த்தாரு, குழப்பம்தான் மிஞ்சிச்சு. அதனால ஒரு விஷயம் பண்ணாரு. அதே தொழிலை பண்ணிட்டு இருந்த தன்னோட நண்பன் ஒருத்தங்கிட்ட போய் அறிவுரை கேட்டாரு. அந்த நபர் நிஜமாவே ஒரு நல்ல நண்பர். அதனால நான் உன் கூட கடைக்கு வரேன், ஒரு வாரம் உன் கடையில என்ன நடக்குதுன்னு பாக்குறேன், அதுக்கப்புறம் நீ என்ன தவறு செய்யறங்கிறத கண்டுபிடிச்சு சொல்றேன்னு இந்த நபர்கிட்ட சொன்னாரு. சொன்ன மாதிரியே கடைக்கு வந்து ஒரு வாரம் அந்த கடையில என்ன நடக்குதுங்கிறதையும் கவனிச்சாரு. அப்போதான் அவர் கண்ணுக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு. அவரோட நண்பர், அந்த கடையோட முதலாளி, லாபம் வரக்கூடிய காய்கறிகளை மட்டும் பார்த்து பார்த்து வித்தாரே ஒழிய எளிதில் அழுகக்கூடிய காய்கறிகளை அவர் கவனிக்கவே இல்லை. அதாவது ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒவ்வொரு ஷெல்ஃப் லைஃப் இருக்கும். சில காய்கறி ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும், சில காய்கறி அப்படி கிடையாது, சட்டுன்னு அழுகிடும். அது அழுகிறதோட சேர்த்து அது பக்கத்துல வேற என்னெல்லாம் காய்கறி இருக்கோ அதையும் அழுக வச்சிரும். அது மாதிரிதான் இந்த நபர் லாபம் வரக்கூடிய காய்கறியில மட்டுமே கவனம் செலுத்தினதுனால எதெல்லாம் சீக்கிரம் அழுகுமோ அதை கவனிக்காமவே விட்டுட்டாரு. அது அழுகி அது பக்கத்துல இருக்கிற காய்கறியை அழுக வச்சுன்னு இதுவே ஒரு பெரிய நஷ்டத்துக்கு காரணமா அமைஞ்சு போச்சு. என்ன யோசிக்கிறீங்க? கிட்டத்தட்ட அந்த வியாபாரி செய்யற தப்பதான் நம்மள நிறைய பேரும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த ஓட்டு பானையில அரிசி போட்டு நிரப்ப முயற்சி பண்ற மாதிரி தோல்விக்கான காரணங்களை நம்மகிட்டயே வச்சுக்கிட்டு நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன், நிறைய லேர்ன் பண்றேன், பணத்தை இன்வெஸ்ட் பண்றேன்னு அரிசியை போட்டுக்கிட்டே இருக்கும். ஓட்டையை அடைக்காம எப்படி பானை நிறையும்? தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிக்காம அதை சரி பண்ணாம எப்படி வெற்றியை அடைய முடியும்? என்னைக்காவது இதை பத்தி யோசிச்சிருக்கீங்களா? ஆனா இந்த காணொலியை முழுசா கேட்ட பிறகு நீங்க நிச்சயமா யோசிப்பீங்க. வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை புரியிற வகையில எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகத்தோட தலைப்பு The Not To Do List, வெற்றியாளர்கள் செய்யக்கூடாத காரியங்கள். ஏற்கனவே தெளிவாக சிந்திப்பது எப்படின்னு ஒரு புத்தகத்தை ரிவ்யூ பண்ணியிருந்தேன். ரால்ஃப் டபேலின்ற எழுத்தாளர் அதை எழுதியிருந்தாரு. அவர் சொல்லியிருந்த எல்லா காரணங்களுமே பிராக்டிக்கலா இருந்துச்சு. அண்ட் நான் உங்களுக்கு கொடுத்திருந்த எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு உதவியா இருந்துச்சு. அட, அதே எழுத்தாளர் தான் இந்த புத்தகத்தையும் எழுதினதுங்க, the not to do list. வெற்றியாளர்கள் எந்த காரியங்களை எல்லாம் செய்யவே மாட்டாங்க, ஒன்னொன்னா பார்க்கலாமா?
நம்பர் 1, வெற்றியாளர்கள் நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்னு நிக்க மாட்டாங்க. நான் யோசிக்கிறது மட்டும்தான் சரி, நான் யோசிக்கிற கோணம் மட்டும்தான் சரின்ற எண்ணம் அவங்க கிட்ட எப்பவுமே இருக்காது. நான் உங்ககிட்ட ஒரு படத்தை காட்டுறேன். இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? அழகான ஒரு பொண்ணோட உருவம், ஒரு தேவதையோட உருவம் தெரியுது இல்ல? சரி, இப்போ இன்னொரு இமேஜ் காட்டுறேன். இதுல என்ன தெரியுது? ஒரு சூனியக்காரியோட உருவம், கரெக்டா? ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இப்ப காட்டின இந்த ரெண்டு இமேஜும் ஒண்ணுதான். முதல்ல காட்டின தேவதையா இன்வெர்ட் பண்ணி தலைகீழா காட்டினப்போ உங்களுக்கு சூனியக்காரி தெரிஞ்சா. ஒரு கோணம் மாறும்போது எல்லாமே மாறுது. நீங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய பழகக்கூடிய மனிதர்கள், நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, உங்க முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாத்தையுமே வேற வேற கோணத்துல உங்களால பார்க்க முடியும். தீர்க்க முடியாத பிரச்சனையா நீங்க பாக்குற ஒரு விஷயம் கூட இன்னொரு கோணத்துல பார்க்கும்போது உங்களை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து விடுற ஒரு சவாலா இருக்கலாம். எப்ப பார்த்தாலும் நை நைன்னு வர்றாங்கன்னு நீங்க நினைக்கிற ஒரு நபர் கூட இன்னொரு கோணத்துல பார்க்கும்போது உங்க முன்னேற்றத்துக்கு காரணமான ஒரு நபரா இருக்கலாம். கோணம் மாறும்போது எல்லாமே மாறுது. நம்ம பார்க்க மறுக்கிற ஒவ்வொரு கோணமும் நம்ம தோல்விக்கு காரணமா அமையுதுன்னு சொல்றாரு இந்த ஆத்தர். இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு தெருவுல ஒரு உணவகம் இருந்துச்சு. அந்த தெருவுல இருக்கிற ஒரே உணவகம் அதுதான். யார் சாப்பிடணும்னாலும் அந்த உணவகத்துக்கு தான் வந்தாகணும். ஆனா என்ன ஒரு பிரச்சனை, அந்த உணவகத்துல இருக்கிற எல்லா உணவுகளுமே காரசாரமா இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்தோட போறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னா வெறும் இட்லி மட்டும்தான் அந்த கடையில இருந்து வாங்கி கொடுக்க முடியும். அதுக்கு தொட்டுக்க வச்சிருக்கிற சட்னி சாம்பார்லாம் பயங்கர காரமா இருக்கும். சில நேரம் அந்த கடைக்கு வர்றவங்க அவங்க கிட்ட ஃபீட்பேக் சொல்லுவாங்க, எல்லாமே ரொம்ப காரமா இருக்குங்க, குழந்தைய கூட்டிட்டு வரும்போது கஷ்டமா இருக்குன்னு. ஆனா அந்த கடையோட ஓனருக்கு அது எதுவுமே மண்டையில ஏறாது. என்னங்க காரசாரமா சாப்பிட்டாதானே நல்லா இருக்கும், குழந்தைங்களையும் பழக்க வேண்டாமான்னு சொல்லுவாரே ஒழிய குழந்தைய கூட்டிட்டு வர்றவங்க எதனால அப்படி சொல்றாங்கன்னு அவர் யோசிக்கவே மாட்டாரு. இப்படி இருக்கும்போது திடீர்னு அவரோட கடைக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு வர்றவங்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. அதனால காரம் கம்மியான ஏதாவது சாப்பாடு கொடுங்கன்னு அவர்கிட்ட கேக்குறவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாச்சு. ஆனா இவரோட ரெஸ்பான்ஸ்ல மாற்றமே கிடையாது. எல்லார்கிட்டையும் சொன்ன பதில தான் திரும்ப சொல்லுவாரு. அந்த இடத்துலதான் ஒரு ட்விஸ்ட். ஒரு நாள் அவரோட உணவகம் இருந்த இடத்துக்கு பக்கத்திலேயே சின்னதா ஒரு டிஃபன் சென்டர் ஆரம்பிச்சாங்க. அங்க பெருசா நிறைய ஐட்டம்லாம் கிடைக்காது. இட்லி, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம் தான். ஆனா தொட்டுக்கிறதுக்கு மைல்டான சைடிஷும் இருக்கும், காரசாரமான சைடிஷும் இருக்கும். ஆரம்பத்துல அது பிக்கப் ஆறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆனா இந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வர்றவங்க அங்க அடிக்கடி போய் போய் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல எல்லாம் இந்த பெரிய உணவகத்தை விட அந்த டிஃபன் சென்டருக்கு போறதை தான் நிறைய பேர் விரும்பினாங்க. ஏன்னா அங்கதான் சைட் டிஷ் மைல்டா இருக்கும், குழந்தைங்களுக்கு எங்க சாப்பிட பிடிக்குதோ அங்கதானே பெத்தவங்க போக முடியும். ஆக மொத்தத்துல ஒரு 6 மாசத்துக்கு பிறகு அந்த பெரிய உணவகத்துக்கு வர்றவங்களோட எண்ணிக்கையே பாதியா குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலா இது எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் அந்த பெரிய உணவகத்தோட ஓனர் ஒரு விஷயத்தையே கவனிச்சாரு. சரியா 6 மாசத்துக்கு முன்னால, அதாவது அந்த குட்டி டிஃபன் சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால, அதே தெருவுல ஒரு பீடியாட்ரிக் சென்டர் திறக்கப்பட்டிருந்தது. அதாவது குழந்தைகளுக்கான மருத்துவமனை திறக்கப்பட்டிருந்தது. அது திறந்ததுக்கு அப்புறம் தான் அங்க நிறைய பேர் குழந்தைங்களை தூக்கிட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் இந்த பெரிய உணவகத்துல சாப்பாடு காரமா இருக்கு, மைல்டா ஏதாவது கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவர் பிடிச்சபடியிலே நின்றுருக்காரு.
அதையே பக்கத்துல இருக்கிற டிஃபன் சென்டர் தனக்கு ஒரு வாய்ப்பா நினைச்சு அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி இப்ப பெரிய லெவல்ல வந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த பெரிய உணவகம் வச்சிருந்தவரு செஞ்ச ஒரே தப்பு என்னது? அவர் ஒரு கோணத்துல யோசிச்சு அதே கோணத்துல மத்தவங்களும் யோசிக்கணும், அந்த கோணம்தான் சரின்னு யோசிச்சதுதான். இதே தாங்க நமக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரே ஒரு கோணத்துல மட்டும் பார்த்துட்டு இருந்தா அது தோல்விக்கு தான் வழிவகுக்கும். அடுத்து நம்பர் 2, புரியக்கூடாதுன்னு முடிவோடு இருக்கிற ஒரு நபருக்கு புரிய வைக்க முயற்சி செய்யறது தோல்விக்கு வழிவகுக்கும். A man is a social animalனு சொல்லுவாங்க. இந்த சமூகத்தோட, இங்க இருக்கிற மக்களோட சேர்ந்து வாழறதுக்காக படைக்கப்பட்டவன் தான் மனிதன். ஏதோ ஒரு வகையில ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனோட உதவி தேவைப்படும். ஏதோ ஒரு வகையில ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இருக்கும். ஆனா எல்லாரும் ஒண்ணு போல இருக்க மாட்டாங்கல்ல. இங்க ஒரு சிலர் இருக்காங்க, நீங்க என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க கூடாதுங்கிறதுல குறியா இருப்பாங்க. அன்பார்ச்சுனேட்லி சில நேரம் நம்ம இது மாதிரியான மனிதர்களை டீல் பண்ண வேண்டியும் இருக்கும். அந்த இடத்துல நம்மள நிறைய பேர் பண்ற ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? அவங்க கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்போம். நம்ம பக்கத்து நியாயத்தை விளக்க ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி விளக்கும் போது அவங்க கொஸ்டின் கேட்க, கிராஸ் கொஸ்டின் கேட்க, நம்மளை டிஸ்கரேஜ் பண்ண, ஆக மொத்தத்துல நம்ம மனநலத்தை கெடுத்துக்கிட்டு நம்ம எடுக்க வேண்டிய முடிவுகளையும் குழப்பிக்குவோம். இந்த ஆத்தர் சொல்றாரு, இங்க நிறைய பேர்கிட்ட நல்ல முடிவுகள் எடுக்கிற திறமை இருக்கு. ஆனா அந்த திறமையை வெளிக்காட்ட முடியாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சில மனிதர்களுக்கு விளக்கம் கொடுப்பதற்காகவும் சில மனிதர்களுக்கு ப்ரூவ் பண்றதுக்காகவும் தப்பு தப்பான விஷயத்த நம்ம பண்றதுதான். அடுத்து நம்பர் 3, தடைய பத்தி யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லி தடை வந்தா என்ன செய்யணுங்கிறதையும் யோசிக்காம இருக்கிறது தோல்விக்கு வழிவகுக்கும். பொதுவா எந்த விஷயத்தையும் ஆப்டிமிஸ்டிக்கா யோசிக்கணும்னு சொல்லுவாங்க, நேர்மறையா சிந்திக்கணும்னு. ஆனா நம்ம என்னதான் அப்படி யோசிச்சாலும் சில இடங்கள்ல சிக்கல்கள் வரதானே செய்யுது. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே கண்டுபிடிக்கக்கூடிய சிக்கல்களை, தடைகளை நம்ம கண்டுபிடிச்சு அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது முக்கியமான விஷயம் தானே. ஆமாங்க, ஒரு தடையை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி தகர்க்கிறதுன்னு வழிவகுக்கிறது, இது ரெண்டுமே நம்முடைய கடமையா இருக்கு. இது எப்படி புரிய வைக்கிறது? நம்ம ஒரு ரோஜா செடி வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. நல்லா உரம் போடணும், அது நிறைய பூ கொடுக்கும்னு நம்ம ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. ஆனா இடையில மாவு புழு, பூச்சி, புழுவெட்டுன்னு வரதானே செய்யுது. அந்த இடத்துல நான் மறுபடியும் உரம் போடுறேன் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. பூச்சிக்கு சரியா மருந்து அடிக்கணும். சப்போஸ் ஒரு வருஷம் வளர்த்து பழகிட்டீங்க, ஒரு வருஷத்துலயே உங்களுக்கு தெரியுது இந்தந்த மாசம் இந்தந்த பூச்சி வருதுன்னு. அப்போ அடுத்த வருஷம் அதுக்கெல்லாம் ஜாக்கிரதையா தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்துதானே ஆகணும். இதை தான் இந்த ஆத்தர் சொல்லித்தராரு. ஆப்டிமிஸ்டிக்கா இருக்கிறேன்னு சொல்லி வரப்போற தடைகளை முன்னாடியே தெரிஞ்சுக்காம இருந்துராதீங்க. எப்படி ஒரு நோய்க்கு தடுப்பூசி முக்கியமோ அதே மாதிரி நீங்க பண்ண போற முயற்சிக்கு அந்த முயற்சியை தடுக்கக்கூடிய காரணிகளை நீங்க கண்டுபிடிக்கிறதும் முன்னக்கூட்டியே அதுக்குண்டான தீர்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதும் அவசியம்னு. அடுத்தது நம்பர் 4, என்னால எல்லாம் முடியும், நான் மல்டி டாஸ்க் பண்ணுவேன்னு சொல்லி எல்லா வேலையையும் இழுத்து தலையில போடுறது தோல்விக்கு வழிவகுக்கும். முடியும் முடியும்னு சொல்லி எல்லா வேலையையும் தலையில இழுத்து போடாதீங்க.
ஒரு வேலை வந்ததுன்னா அதை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு எஸ்டிமேட் பண்ணுங்க. முதல்ல உங்களுக்குன்னு ஒரு ஷெட்யூல் ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு வேலை வந்துச்சுன்னா அது முக்கியமான வேலையா, முக்கியம் இல்லாத வேலையா, அந்த ஷெட்யூல்ல அந்த வேலை ஃபிட் ஆகுதான்னு பார்த்து அதுக்கப்புறம் அதை ஏத்துக்கோங்க. வந்துருச்சுங்கிறதுக்காக எல்லா வேலையையும் உங்க தலையில இழுத்து போட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அடுத்து நம்பர் 5, சமூக வலைதளத்தை சோசியல் மீடியாவை சரியா கையாள தெரியலன்னா அது தோல்விக்கு வழிவகுக்கும். நிறைய பேர் சட்டுன்னு சொல்லிடுவாங்க, போனே பார்க்காத, சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணாதன்னு சொல்லி. ஆனா இந்த காலகட்டத்துல அது முடியாது. உங்க ஃபீல்டு சம்பந்தமா நீங்க லேர்ன் பண்ணணும்னா கூட, இன்னைக்கு உலகத்துல என்ன நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கூட, உங்களை இம்ப்ரூவ் பண்றதுக்கான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கூட அதுக்கு சோசியல் மீடியாக்கு வந்துதான் ஆகணும். அப்ப போனையே பார்க்காத, சோசியல் மீடியாவே பயன்படுத்தாதங்கிற டிப்ஸ் பிராக்டிக்கலான ஒண்ணு கிடையாது. ஆனா அதுக்கு பதிலா நீங்க வேற ஒண்ணு பண்ணலாம். சோசியல் மீடியா கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்கலாம். நீங்க எதை பார்க்கணும்னு நீங்க முடிவு செய்யலாம். ஒரு நோட்டை போட்டு இது இதுக்காக தான் நான் சோசியல் மீடியாவுக்கு வந்திருக்கேன், இதை தான் பார்க்க போறேன்னு எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவை அக்சஸ் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது அந்த ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு வேண்டியதை மட்டும் நீங்க கன்சியூம் பண்ணிட்டு போயிடுவீங்க. சோசியல் மீடியா உங்களை யூஸ் பண்றதுக்கு பதில் நீங்க சரியா சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுவீங்க. அட போ சபரி, நீ சொல்றதெல்லாம் நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஓகே, நான் சும்மா தான் இருக்கேன், வெட்டியா இருக்கிறதுனாலதான் இதெல்லாம் பாக்குறேன், எவ்வளவு நேரம் பார்த்தா உனக்கு என்னன்னு உங்களை ஒரு சிலர் கேட்கலாம். உங்களுக்கும் சொல்றேன், இன்னைக்கு சோசியல் மீடியால நல்ல விஷயங்கள் மட்டும்லாம் இல்ல, குடும்ப சண்டையில ஆரம்பிச்சு குடும்ப பிரச்சனை வரைக்கும் சோசியல் மீடியால தான் நடக்குது. என்டர்டெயின்மெண்ட்ங்கிற பேர்ல நீங்க அதை திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க மைண்ட் என்ன லெவல்ல இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அட யாராவது நேரத்தை செலவு பண்ணி நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்கை உள்ள கொண்டு வருவாங்களா? கிடையாதுங்க. நீங்க வேலை வெட்டிக்கே போகாம சும்மா இருந்தாலும் சரி, இவ்வளோ நேரம் தான் சோசியல் மீடியாவை பார்ப்பேன், இது இதுக்குத்தான் பார்ப்பேன்னு ஒரு வரையறை உங்களுக்கு இருக்கணும். அடுத்து நம்பர் 6, எல்லாமே எனக்கு தெரியும்ன்ற எண்ணம் ஒருத்தரோட தோல்விக்குத்தான் வழிவகுக்கும். இன்னைக்கு இந்த உலகம் எவ்வளவு வேகமா முன்னேறிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? இங்க எவ்வளவு புதுசு புதுசா வந்துட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? இப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும்னு நீங்க எப்படி நினைக்க முடியும்? ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நானும் நினைச்சேன் 2 வருஷம் முன்னாடி, பரவாயில்ல யூடியூப்ல நமக்கு எல்லாம் தெரியுதுன்னு. ஆனா டபார்னு AI வந்தது. புதுசு புதுசா நிறைய டூல்ஸ், புதுசு புதுசா நிறைய அல்கோரிதம். சப்போஸ் அப்ப மட்டும் எனக்கு எல்லாம் தெரியும் பாத்துக்கலாம்னு விட்டுருந்தேன்னு வைங்க, இன்னைக்கு நான் இருக்கிற இடம் தெரியாம போயிருந்திருப்பேன். இது எனக்கு மட்டும் இல்ல, எந்த தொழில் செய்யறவங்களுக்கும் பொருந்தும். எப்பவுமே எனக்கு எல்லாம் தெரியும்னு முடிவு பண்ணவே கூடாது. இந்த இடத்துல நீங்க தாழ்மையோட இருங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருங்கன்னு உங்களை சொல்லல, எப்பவுமே லேர்ன் பண்ணிட்டு இருங்கன்னு தான் சொல்றேன். எந்த வயசானாலும் சரி, புதுசா சில விஷயங்களை கத்துக்கோங்கன்னு சொல்றேன். அடுத்து நம்பர் 7, நெட்வொர்க்கிங் பண்ண கத்துக்கோங்க. நெட்வொர்க்கிங் பண்ண தெரியலன்னா அது தோல்விக்கு வழிவகுக்கும். நான் சின்னதா இருக்கும்போது எங்க அம்மா எனக்கு சொன்னாங்க, நல்லா படி, நல்லா வேலை பாரு, முன்னேறிடலான்னு. ஆனா அதெல்லாம் செஞ்ச பிறகுதான் புரிஞ்சுது, படிப்பும் வேலையும் மட்டுமில்ல, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் கிட்ட எப்படி இன்டராக்ட் பண்றாங்கிறதும் ஒருத்தனோட வெற்றியை தீர்மானிக்குதுன்னு. அதுக்குன்னு பாக்குற எல்லார்கிட்டையும் இழுச்சு இழுச்சு பேசுங்க, 1.5 மணி நேரம் கதை பேசுங்கன்னு நான் சொல்லல.
ஒரு டீசெண்டான ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்கு பழகிக்கோங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த 7-8 பாயிண்ட்ஸே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் உங்கள் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் முயற்சி செய்யுங்க. நான் அடுத்த புக் ரிவ்யூவோட உங்களை அடுத்தது சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.